கொண்டக்கடலையை வச்சு நிறையா டிஷ் செஞ்சுருப்பீங்க. இப்போ நான் உங்களுக்கு அதில் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு சொல்லித்தர போகிறேன். அதுக்கு 200 கிராம் வெள்ளை சுண்டல் பெரிய சைஸை வந்து முத நாள் நைட்டே ஊற வச்சுக்கிட்டேன். பாருங்கள், நல்லா ஊறி ரொம்ப பார்க்கவே நல்லா பெருசாக அழகாக இருக்குது. Welcome to Athirajunction. இப்போது ஊறின கொண்டக்கடலையை நான் ஒரு குக்கரில் போட்டு அதுக்கு தேவையான அளவு தண்ணி, தூளுப்பு சேர்த்து வேக விட போகிறேன். முதல்லையே நம்ம உப்பு சேர்த்து கடலையை வேக விட்டால் தான் கடலைக்குள்ளே உப்பு இறங்கும். அதனால் நான் தூளுப்பு ஒரு ஸ்பூன், உங்களுக்கு தேவைன்னா 1.5 ஸ்பூன் கூட போட்டுக்கலாங்க. அந்த மாதிரி சேர்த்து மிதமான தீயில வந்து வச்சு நான் ஒரு 2 அல்லது 3 விசில் வர்ற வரைக்கும் வச்சுக்க போகிறேன். கொண்டக்கடலை வேகட்டும். அதுக்குள்ளே நாம் மசாலா ரெடி பண்ணுவோம். அதுக்கு 2 பழுத்த தக்காளியை நறுக்கி மிக்சி ஜாரில் போட்டுக்கிறேன். அதோட 4 பச்சை மிளகாய் சேர்க்க போகிறேன். ஏன்னா நம்ம மிளகாத்தூளும் நம்ம பிரியாணியில் சேர்க்க போகிறனால 4 பச்சை மிளகாய் போதும். ஒரு அரை ஸ்பூன் சோம்பு போதும். இதை வந்து முடிஞ்ச அளவுக்கு நைஸாக அரைச்சிக்கோங்க. குக்கர் காஞ்சதும் அதில் தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் ரொம்ப தேவையில்லைங்க. அதோட 2 பட்டையை போட்டு அது நல்லா பொரிஞ்சதும் நறுக்கி வச்சுருக்க பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ வெங்காயம் வதங்கினதும் அதோட 3 ஏலக்காய், ஒரு அன்னாசிப்பூ, 2 துண்டு கிராம்பு இதையும் சேர்த்து போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அதோட ஒரு கையளவு புதினா மல்லி இலைகள், ஒரு ஃபுல் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு அது வாடை போகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. அதோட நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த தக்காளி விழுதையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இந்த மசாலா கொஞ்சம் வதங்கிக்கிட்டு இருக்கட்டும். நம்ம சுண்டல் வந்து இப்போ வெந்துருச்சு. இப்போ அதை எடுத்து பார்த்தீங்கன்னா நசுக்குனிங்கன்னா இந்த பதத்துக்கு உடஞ்சா போதும், ரொம்ப குழையவும் இல்லை. இதான் கரெக்டான பதம். இப்போது அந்த வேக வச்ச தண்ணியை வந்து நான் தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். இதை பிரியாணிக்கு அரிசி வேகிறதுக்கு சேர்த்து ஊற்ற போகிறேன். நல்ல வாசனையாகவும் இருக்கும், நல்ல சத்தான தண்ணி. இப்போ 400 கிராம் சீரக சம்பா அரிசி எடுக்க போகிறேன். அதாவது கால்படி, அதுக்கு அரைப்படி தண்ணி தேவை. ஸோ சுண்டல் ஊற வச்ச தண்ணியும் கூட எக்ஸ்ட்ரா பச்சை தண்ணியும் நான் சேர்த்துருக்கேன். அதோட 1.5 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். மணத்துக்காகவும் சுவைக்காகவும் ஒரு அரை ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போது இதை 400 கிராம் அரிசி வந்து நான் எடுத்து களைஞ்சு 10 நிமிஷம் ஊற வச்சுருக்கேன். சீரக சம்பா அரிசி தாங்க யூஸ் பண்ணுறேன். அரை ஸ்பூன் கறி மசால் தூள் சேர்த்துருக்கேன். இந்த தண்ணி கொஞ்சம் நல்லா கொதித்து வரவும் அதோடு நம்ம வேக வச்சு தனியாக எடுத்து வச்சுருக்க சுண்டலை சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த சுண்டல் தண்ணியெல்லாம் கொதித்து வரும்போது நம்ம 10 நிமிஷம் ஊற வச்சு வடிகட்டி வச்ச அரிசியை எடுத்து அதோட போட்டுக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான தூளுப்பு நான் வந்து 2 ஸ்பூன் சேர்க்க போகிறேன். 2 ஸ்பூன் கரெக்டாக இருக்குங்க. இந்த உப்பையும் அதோட சேர்த்து நல்லா கிளறி விட்டு ஒரு 10லேருந்து 12 நிமிஷம் வரைக்கும் குக்கரை மூடி வச்சா போதும். தண்ணி நல்லா கொதிக்கவும் மூடி வைங்க.
12 நிமிஷம் கழித்து நீங்கள் திறந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அருமையான கொண்டக்கடலை பிரியாணி ரெடி. இது வந்து பார்க்கவும் ரொம்ப நல்லா இருக்குது. இதோட நீங்கள் கடைசியில் ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. ஊற்றி கிளறுனீங்கன்னா உங்களுக்கு நல்லா மணமாக இருக்கும். இது வந்து ப்ரோட்டீன் ரிச் ஆன ஃபுட்டு. அதனால் இது குழந்தைங்களுக்கு அடிக்கடி நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். லஞ்ச் பாக்ஸ்க்கு நீங்கள் கொடுத்து விட்டிங்கன்னா மிச்சம் வைக்காமல் சாப்பிட்டுட்டு வருவாங்க. இந்த ஆரோக்கியமான சத்தான ரெசிபி உங்களுக்கு நிச்சயம் பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். நம்ம பிரியாணினாலே வெஜ் இல்லை நான்வெஜ் தான் செய்வோம். இந்த மாதிரி நீங்கள் அடிக்கடி செஞ்சு உங்கள் வீட்டில் அசத்துங்க. இந்த ரெசிபிக்கு Athirajunction ஐ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அருமையான ரெசிபியோடு சந்திப்போம்.